ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்பவே சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா A four sheet, அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு வால் டெக்கர், வால் ஹேங்கிங்னு கூட சொல்லிக்கலாம். அதான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும் கன்ஃபார்ம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதேமாரி A four sheet எடுத்துக்கிட்டேன். அது இதேமாரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாதியாக. அதுக்கப்புறம் வந்து பென்னோட ரீஃபில் இருக்கும்ல, ஸோ அதை எடுத்து நான் இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஸ்டாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்படி தான் மேக் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கம் போட்டுட்டு இதை அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அது மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக பேப்பர் ஸ்டார் ரெடி ஆகிடுச்சு. இதுமாரி நான் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா? நார்மலாக கிராஃப்ட் ரொம்ப பிடிக்கும், நான் அடிக்கடி பண்ணுவேன் அப்படின்றவங்க கன்ஃபார்ம் இதுமாரி பேப்பர்ஸாக வீட்டில் வச்சுக்கோங்க, இல்லை வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் எப்படி பேஸ்ட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நீங்களும் பேஸ்ட் பண்ணிக்கோங்க, பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டாக எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதிலே இதுலேயே வச்சு அது ரெண்டாக நான் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அதுதான் ரொம்ப சிம்பிளாக வந்து நம்மளுக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதுக்கு மேலே நம்ம டெக்கப் பண்ணக்கூடிய ஃப்ளவர்ஸ் இப்போ எடுத்து வச்சிடலாம். நார்மலாக ஃப்ளவர்ஸ் எப்படி பண்ணணும்னு கன்ஃபார்ம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இது ரொம்ப பேசிக் தான். ஸோ அது தெரியாதவங்க இப்போ நான் பா காமிக்கிறேன். அது உங்களுக்கு புரியல அப்படின்னா நம்ம சேனல் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து ஆர்ட் இதேமாரி ஃப்ளாஸ் பண்ணுறது, பேப்பர் ஃப்ளாஸ் அப்படின்னு பண்ணுறதுன்னு கன்ஃபார்ம் நம்ம வீடியோ போட்டிருப்போம். அது நீங்கள் கன்ஃபார்ம் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம வந்து ப்ரீஃபாக சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து அந்த கலர் பேப்பர்ஸில் நான் ஃப்ளவர் வச்சு அது மேலே நான் ஒட்டி விட்டுக்கிறேன். அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ஆரஞ்சு அப்படின்ற தீமில் தான் தீமில் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நான் நிறைய தீம் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு, இது கொஞ்சம் நல்லா அழகாக இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தெர்மாக்கோல் பால்ஸ் இருக்கும்ல, அந்த பால்ஸ் எடுத்து குட்டி குட்டி பால்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து நான் சென்டரில் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். தெர்மாக்கோல் பால்ஸ் இல்லை அப்படின்னீங்கன்னா பென் வச்சு இல்லை பென்சில் I think இல்லைனா ஸ்கெட்சு ஏதாவது வச்சு சும்மா சர்க்கிள் மேல் நம்ம வந்து டாட் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு அது பிடிக்கல, கொஞ்சம் எம்போஸ்டாக இருக்கணும் அப்படின்னா பீட்ஸு பண்ணிக்கலாம். இல்லைனா ஸ்டோன்ஸ் கூட இருந்துச்சுன்னா, கிராஃப்ட் ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட தாராளமாக யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா A four ஷீட்டையே சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி கூட விட்டுக்கலாம், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் ஹார்ட் ஷேப்பில் இதேமாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். I think இது ஹார்ட் மாரியே தெரியல எனக்கு பார்க்குறதுக்கு, வேறு என்னமோ ஒரு மாரி இருந்துச்சு, என்னமோ ஆப்பிள் மாரி இருந்துச்சு. சரி ஓகே, ஏதோ ஒன்று, பட் நான் ஹார்ட்டுன்னே பேர் வச்சுட்டேன் அதுக்கு. ஸோ ஹார்ட் மாரி நம்ம ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம்ல, ஸோ அதில் வந்து A four sheet மேலே இன்னொன்று ஒரு ஹார்ட் மாரி உள்ளே ஒட்டிக்கிட்டேன். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஆரஞ்சு வித் ஒயிட் தீம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அதனால் மற்ற கலர்ஸ் எதுவுமே நான் சேர்க்கலை. அதுக்கப்புறம் A four ஷீட்டில் இதேமாரி லென்த்தாக ஷீட்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு மூணு ஷீட்ஸ் போல். ஸோ அது இதே மாதிரி கீழே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அது கீழே வந்து நம்ம இப்போது கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஹார்ட் மாரி ஒன்று, ஸோ அதை வந்து இப்போது கீழே அப்படியே ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டு ஈக்குவல் சைஸில் சென்டரில் உள்ளது கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாரி பார்த்து நான் ஒட்டி விட்டுருக்கேன். ஓகே, இப்போ இப்படி தான் இருக்குது. இப்போது நம்ம மேலே வந்து நம்ம ஃப்ளாஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல paper flowers, orange with white, அது வந்து ஃபுல்லாக நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். எனக்கு ஃபுல்லாகவே ஃப்ளவராக தான் இருக்கணும் அப்படின்றவங்க எக்ஸ்ட்ரா கூட நிறைய பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஓகே இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இவ்வளோ மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணுற மாரி உங்களுக்கு ஓகேவா இல்லைனா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணுமான்னு சொல்லுங்கள். அதிகமாக வேணால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது நாலு கூட நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்றவங்க ஃபோர் ஃப்ளார்ஸ் மட்டுமே வச்சுக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா என்கிட்ட ரெண்டு இருந்துச்சு, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சரி ரெண்டு சைட்லேயும் நான் ஒட்டி விட்டுக்கிட்டேன். ஸோ அவ்வளவுதான். ரொம்பவே சிம்பிளாக A four sheets colour papers வச்சு ரொம்ப ஈஸியாக ஒரு கிராஃப்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த கிராஃப்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னா நம்ம சேனல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.